ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டு இருக்க நேரத்தில் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் கிட்ட அமைதியா இருங்க, 12 சீட்டு வாங்கி தரேன், தனி கட்சியும் வேணாம், தவெக திமுக கூட்டணிக்கும் போகாதீங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் அடுத்ததா நாஞ்சில் சம்பத் அவர்கள் Vijay முன்னிலையில தவெகவில் இணைஞ்சிருக்காரு. அதை பற்றியும் நாம இப்ப பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில சந்திச்சு பேசியது குறித்து தமிழக அரசியல்ல மிக முக்கியமான நிகழ்வா பார்க்கப்படுது. இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமானதுன்னு சொல்லிட்டு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி அதிமுகவோட எதிர்காலம் மற்றும் தொகுதி பங்கீடு குறித்த பல முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. இந்த சந்திப்பு ஆடிட்டர் குருமூர்த்தி ரூட் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவில் ஒருங்கிணைப்பு ஏற்படலை அப்படின்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறமா தனி கட்சி தொடங்குறது அப்படின்ற முடிவை எடுக்க போறதா ஓபிஎஸ் கெடு விதிச்சிருந்தாரு. இந்த தகவல் டெல்லி தலைமைக்கு போனதுனால அங்கிருந்து ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. சந்திப்பப்ப அமித்ஷா கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஏன் இந்த முடிவெல்லாம் எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாராம். இதுக்கு பதிலளித்த ஓபிஎஸ், என்ன நம்பி வந்தவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் இல்லையா, எவ்வளவு நாள் தான் இப்படியே வச்சிருக்கிறதுன்னு சொல்லிட்டு தன்னோட ஆதங்கத்தை பகிர்ந்துகிட்டாராம். ஓபிஎஸோட கோரிக்கையையும் அவரோட ஆதரவாளர்களுக்கு இடமளிக்க வேண்டிய தேவையும் டெல்லி தலைமை உணர்ந்திருக்காங்க. அதன் அடிப்படையில அமித்ஷா சில முக்கிய வாக்குறுதிகளையும் நம்பிக்கையும் அளிச்சிருக்காரு. ஓபிஎஸ்ஸை நம்பி வந்தவங்களுக்கு இடமளிக்க பாஜக கோட்டாவில் 12ல இருந்து 15 சட்டமன்ற தொகுதிகள் வரை ஒதுக்குறது குறித்து பேசலாம்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நீங்க எங்களோட தொடர்ந்து நில்லுங்க, எல்லாமே சரியாயிடும்னு சொல்லியும் அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. பாஜக தலைமை ஓபிஎஸ் அழைச்சு பேசினதுக்கு காரணம் வெறும் அதிமுகவோட ஒருங்கிணைப்பு மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதோட அரசியல் நகர்வுகளும் முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. தவெக தலைமையில டிடிவி தினகரனோட அமமுக மற்றும் ஓபிஎஸோட அணி ரெண்டும் இணைஞ்சு ஒரு மூணாவது பெரிய அணி உருவாச்சு அப்படின்னா அது அதிமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய வாக்குகளை பிரிச்சு மறுபடியும் திமுகவோட வெற்றிக்கு உதவியா போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜக தரப்பு பயப்படுறாங்க. அடுத்ததா பிரபல பேச்சாளரும் திராவிட இயக்க சிந்தனையாளருமான நாஞ்சில் சம்பத் மதிமுகவுல இருந்து விலகியதுக்கு அப்புறமா ஜெயலலிதா தலைமையில அதிமுகவுல இணைஞ்சாரு. ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு அப்புறமா டிடிவி தினகரனுக்கு ஆதரவா செயல்பட்ட அவரு புதிய கட்சியை தொடங்கினப்ப அதோட பெயர்ல திராவிட அண்ணா பெயர்கள் இல்லாததால அண்ணாவையும் திராவிடத்தையும் புறக்கணிச்ச இடத்துல எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இனி அரசியல்ல இருந்தே விலகுவதா சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா மேடைகள்ல திராவிட கொள்கைகளை பற்றி பேசிட்டு இருந்த அவரு எடப்பாடி பழனிசாமியை விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலைமையில திமுக சார்பில் சென்னையில திமுக 75 அறிவு திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. இதுல திமுக பேச்சாளர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில நாஞ்சில் சம்பத்துக்கு அழைப்பு விடுக்கல. நாஞ்சில் சம்பத் கடந்த சில நாட்களாகவே Vijay யோட தவெகவுக்கு ஆதரவா பேசிட்டு வந்ததால அவருக்கு அறிவு திருவிழாவில் பேச அழைப்பு விடுக்கலன்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. இது மட்டும் இல்லாம திமுகவோட அறிவு திருவிழாவிற்கு அழைப்பு விடுக்கப்படாதது தனக்கு வருத்தம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. 2026 தேர்தலில் திமுகவுக்கு தவெக தான் சவாலா இருக்கும்னு சொல்லிட்டோம், அதிமுக சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல சொல்லியிருந்தாரு. இதனால நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைய இருக்கிறதா தகவல் வெளியாச்சு. இந்த நிலையில நாஞ்சில் சம்பத் Vijay முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. மதிமுக, அதிமுக, திமுகவை தொடர்ந்து இப்ப தமிழக வெற்றி கழகத்துல நாஞ்சில் சம்பத் இணைஞ்சிருக்காரு. அவர் தவெகவில் இணைஞ்சது அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.